மக்கள் நீதி மய்யம் கட்சியின் கொடியில் உள்ள சின்னம் செம்பூர் தமிழர் பாசறையின் கொடியில் உள்ள சின்னம் போல் உள்ளது பற்றி கேட்டபோது சட்ட பிரச்சினை எழாத வகையில் அந்த அமைப்பே தாமாக முன்வந்து சின்னத்தை பயன்படுத்த முறைப்படி அனுமதி அளித்துவிட்டதாக கமல் விளக்கம் அளித்தார். நெடுவாசல் மக்களை விரைவில் தாம் சந்திக்க உள்ளதாகவும் கமல் தெரிவித்தார்.
அதாவது எங்களுடைய சின்னங்களில் சாயல் இருக்கிறது என்று ஒரு விமர்சனம் அவங்களே பார்த்துட்டு வந்திருக்காங்க. அந்த உரிமையை எங்களுக்கு எழுதி கொடுத்து, நீங்களே சொல்லுங்களேன், நீங்கள்
சொல்லுங்கள் சார். நீங்கள் சொல்லுங்கள்.
சொல்லுங்க சொல்லுங்க கம்ப்ளீட் பண்ணுங்க.
சொல்லுங்கள் சொல்லுங்கள். அன்பு அன்பின் காரணமாக அவங்க அந்த சின்னத்தின் உரிமையை எங்களுக்கு எழுதி கொடுத்துட்டாங்க. ஸோ நாளை பின்ன யாரும் விமர்சனமோ சிக்கலோ ஏற்படுத்திடக்கூடாதுன்னு அவங்களே தீர்த்து வச்சுட்டா, கிளைம் பண்ணிடக்கூடாதுன்ட்டு அவங்களே அதை தீர்த்து வச்சுட்டாங்க.
கிளைம் கிளைம் பண்ணோம்.